பை வாக் போகிறதுக்கு பதிலாக ஆட்டோலேயே போக ஆரம்பிச்சிட்டோம். செல்ஃபோன் எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே ஹாஃப் கிலோமீட்டர்ல முக்தீஸ்வரர் டெம்பிள் இருக்கான். பை வாக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம், நடந்து போயிட்டு இருக்கோம்.
இது புவனேஸ்வர் சீரீஸில் பத்தாவது வீடியோ. ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.
பை வாக் போறதுக்கு பதிலாக ஆட்டோலயே போக ஆரம்பிச்சிட்டோம். ஐம்பது ரூபாய்க்கு ரேட் பேசிட்டாப்ல. நீங்க முக்தீஸ்வரர் டெம்பிள் வியூவை பாருங்க. இந்த ராஜாராணி டெம்பிள் அளவுக்கு இல்லை, பட் இது ஓகே. தொப்ப குளம்லாம் இருக்குப்பா அதுல. குளம், தொப்ப குளம். ஆ இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன், இங்க வந்து என்ட்ரி ஃப்ரீயா, யார் வேணா போகலாம். நம்ம வந்து வழி கீப் ஷூ ஹியர்னு சொல்லிட்டான். அதனால சப்பாஸ் வாங்கி விட்டுருவோம். வேற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான். Aerological Survey of India Bhubaneswar circle அவங்க தான் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நைன்த் அண்ட் டென்த் சென்ச்சுரியில் உருவாக்குன டெம்பிள் போல. முக்தீஸ்வரா சித்தேஸ்வரா டெம்பிள். இங்கே ஏதோ ஒரு ஆஃபீஸ் மாதிரி இருக்கு, செக்யூரிட்டியோட ரூம் போல. இங்கே இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
எந்த செஞ்சுரியில் எந்த இதில் உருவாச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. செல்ஃபோன் எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க.
ஒன்பது மற்றும் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவில் முக்தீஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோவில் odishaல கோர்த்தா மாவட்டத்தில் இருக்கிற புவனேஸ்வருக்கு ரொம்ப அருகில் இருக்கு. இந்த கோவில் புவனேஸ்வரில் இருக்கிற லிங்கராஜ கோவில், அதுக்கப்புறம் ராஜாராணி கோயில், இது போலவே இந்த கோயிலும் கட்டப்பட்டது. odisha மாநிலத்தில் கலிங்க கட்டடக்கலையில் இருக்கிற கோயில்களில் அதோட கருவறை வந்து முன் மண்டபம், நடன மண்டபம், போக மண்டபம் ஆகியவற்றை கொண்டதாக இருக்கும். இந்த கோயிலில் கருவறை வந்து ஜக்மோகன் அமைப்பு கொண்டதாக இருக்குது. முன் மண்டப கூரையில் காணப்படுகிற சிற்ப வேலைப்பாடுகள் வந்து அனைவரையும் கவரக்கூடிய வகையில் இருக்குது. முக்தீஸ்வரர் அப்படிங்கிறது முக்தி அளிக்கும் ஈசன் அப்படிங்கிற பொருள் வருது. இதுல முக்தி அப்படிங்கிறது மோட்சம் அல்லது விடுதலை அப்படிங்கிற பொருள் வருது. ஈஸ்வரா அப்படிங்கிறது இறைவன். ஸோ முக்தி தரும் ஈஸ்வரா அப்படிங்கிறது தான் இதோட பெயர் காரணம். இந்த முக்தீஸ்வரர் கோயில் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு காலகட்டத்தில் கட்டப்பட்டது. இதை கட்டியவர் வந்து சோம வம்சத்தை சேர்ந்த அரசர்கள். இந்த கோவில் மகா சிவராத்திரி பெருமை பெற்றதாக கொண்டாடப்படுகிறது. இது ஒரு தியான களமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அமைதியான சூழ்நிலை மற்றும் ஆன்மீக துடிப்பை தருகிறது. முக்தி பெற இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் ஆழ்ந்த தியானத்தோட இறைவனை வழிபடுறாங்க.
ஒவ்வொரு வருஷமும் முக்தீஸ்வரர் டான்ஸ் ஸ்பெஷல் அப்படிங்கிறது இந்த கோயிலில் நடத்தப்படுது. அதுல odisha நடனம் மற்றும் பாரம்பரிய இந்திய நடனங்கள் ஆடப்படுகின்றன. இது கலாச்சார சிறப்பையும் கோவிலின் பைரவி சார்ந்த தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கோயில் odisha நாட்டோட சிற்பக்கலையின் பரிமாணம் அப்படின்னு அழைக்கப்படுது. புவனேஸ்வரின் சிறந்த சைவ ஆலயங்கள்ல ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் இங்க முக்தீஸ்வரர் நடராஜ நடனம் என்கிற திருவிழா நடத்தப்படுகிறது. இதுல நாட்டிய கலைஞர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு சிறிய கோயிலும் ஒரு பெரிய வரலாற்றை தாங்கி நிற்குது. முக்தீஸ்வரர் கோயில் சைவத்தின் ஒரு தெய்வீக கலைச்சான்று. சிற்பக்கலை, புனிதம் மற்றும் ஆன்மீக திறனின் ஒருங்கிணைப்பு இந்த ஆலயத்துல காணப்படுது. முக்தீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று அந்த அமைதியை அனுபவிப்பது ஒரு ஆன்மீக அனுபவமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபியூச்சர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு. Thank you so much for வாட்சிங்.